அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது. திருமண பொருத்தம் 10 பொருத்தம்ங்கிறத விடுத்து 10 பொருத்தத்தை தாண்டி அதற்கு அடுத்தபடியாக ஜாதக பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 ஏழாம் இடங்களை பற்றி இப்போ முழுசாக பார்க்க போகிறோம். இந்த விதிகள் மிக சரியானது. ஒரு 80 வயது வரை வாழ்ந்த இரு ஜாதகங்களை இதில் போடுறோம். ஏன்னா இது போன்று ஜாதகம் பார்க்கும் பொழுது மிக தெளிவாக வாழ்க்கை அமைப்புகளை கணித்து விட முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி எத்தகைய நிலையில் உள்ளார், அவர் 2ஆம் இடத்திற்கு 3, 6, 8, 12 மறையாமல், லக்னத்திற்கு 3, 6, 8, 12 மறையாமல் இருக்கும் பொழுது ஒருவரது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே போல் 7ஆம் அதிபதியும் மறையாமல் 3, 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையாமல், 7ஆம் இடத்திற்கு 3, 6, 8, 12 மறையாமல் இருக்கும் பொழுது மிக சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் என்னுடைய இந்த விதிகள் மிக சரியாக பொருந்திய இரண்டு ஜாதகம் கணவன் மனைவியுடைய இரண்டு ஜாதகத்தை இப்போ போடுறோம். 80 வயது வரலும் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்த இரு ஜாதகம் மிக அரிதாக கிடைக்கக்கூடியது. இது போன்ற அமைப்புகளை பார்த்து திருமணம் செய்யும் பொழுது திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், திருமணத்திற்கு பின் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வேலை இல்லாமல் போய்விடும் என்பதால் இது போன்ற முறைகள் ஜோதிடத்தில் மிக உயரிய நிலையாகும். ஆகவே இப்போ அந்த ஜாதகத்தை திரையில் போடுறேன். திரையில் வரக்கூடிய அந்த ஜாதகத்தில் என்ன அம்சங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். லக்னத்தில் குரு, லக்னத்தில் சந்திரன், 4இல் கேது, 9இல் செவ்வாய், 10இல் சனி, ராகு, சுக்கிரன், 11இல் சூரியன், 12இல் புதன். 9 கிரகங்களும் இருக்கும் அமைப்பு இது. லக்னத்திற்கு முதலில் லக்னாதிபதி வலுவை பார்க்க வேண்டும். லக்னாதிபதி 12இல் இருக்கிறார். முதல்ல லக்னாதிபதி லேசாக வலு குறைந்திருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. 12இல் இருந்தாலும் உச்சத்தை நோக்கி திக்பலத்திற்கு அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு ஆகும். ஆகவே அடுத்த நிலையாக இரண்டாம் அதிபதி சுக்கிரனாகி அவர் 10இல் இருக்கிறார். லக்னத்திற்கு 10இல் இருக்கிறார். அதே நிலையில் அந்த சுக்கிரன் இரண்டாம் அதிபதியாகி அவர் இரண்டாம் இடத்திற்கு 9இல் இருக்கிறார். இந்த இரு அமைப்புகளுக்கும் அவர் மறையவில்லை. ஏழாம் அதிபதியான குரு லக்னத்தில் இருக்கிறார். ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருப்பது மிக சிறப்பு. இந்த மூன்று கிரகங்களும் கெடலை, மூன்று காரகத்துவமும் கெடாததால் இவருடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருந்துள்ளது. 80 வயது வரை ஓரளவிற்கு நல்ல அமைப்புகளை இந்த ஜாதகம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மூன்று அமைப்புகள் ஒருவருக்கு சரியாக இருந்தால் அவரது வாழ்க்கை மிக நன்மையாகவே இருக்கும், நல்லாவே போயிட்டு இருக்கும். இதில் ஏதேனும் ஒரு கிரகம் கெட்டிருந்தால் பரவாயில்லை, ஏதோ ஒன்று, அதாவது ஏழாம் அதிபதியோ அல்லது இரண்டாம் அதிபதியோ கெட்டு இருந்தால், யாரோ ஒருவர் கெட்டு இருந்தால் ஒரு நிலையில் குடும்பம் நடந்துடும். அதனால ஒருவருக்கு மட்டும், ரெண்டு பேருக்கும் கெட்டிருக்கிற நிலையில் குடும்பம் நடக்கிறதுக்கான அமைப்புகள் இல்லை. அப்படிங்கிறதுனால இரண்டாம் அதிபதி அல்லது ஏழாம் அதிபதி யாரேனும் ஒருவர் கெட்டு இருந்தால் பரவாயில்லாத ஜாதகம் அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இரண்டாவதாக அவரது மனைவியின் ஜாதகம் திரையில் வருது, பார்த்துக்கோ. லக்னத்தில் சனி, லக்னத்தில் சனி, 4இல் ராகு, 9இல் குரு, 10இல் சுக்கிரன் கேது, 11இல் புதன் சந்திரன் சூரியன் செவ்வாய் ஆகிய 4 கிரகங்கள். துலாம் லக்னம். இவருடைய லக்னாதிபதியான சுக்கிரன் 10இல் இருக்கிறார், 10இல் இருக்கிறார், பங்கம் இல்லாமல் இருக்கிறார். கேதுவுடன் சேர்ந்து இருக்காரே தவிர சனியின் பார்வை இருந்தாலும் பரவாயில்லாத அமைப்பு. லக்னாதிபதி ஓரளவிற்கு வலுவாக இருக்கிறார். அடுத்ததாக இரண்டாம் அதிபதியான செவ்வாய் இங்கே 11இல் இருக்கிறார். செவ்வாய் 11இல் சூரியன் சந்திரன் புதனுடன் கூடியிருந்தாலும் அவர் ஸ்தான பலத்தோடு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ஒரு நல்ல இடம்தான், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல ஏழாம் அதிபதியான செவ்வாய் 11இல் இருக்கிறார். நல்ல அமைப்பு, அருமையான ஏழாம் அதிபதியும் 11இல் இருக்கார், ரெண்டாம் அதிபதியும் 11இல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜாதகம் அப்படின்னு சொன்னால் இது ஒரு அருமையான எடுத்துக்காட்டான ஜாதகம். இங்கே லக்னாதிபதியும் நல்லாவே இருக்கார். சனியினுடைய பார்வை இருந்து கேதுவுடன் சேர்ந்தாலும் சிறிய பங்கங்கள் ஏற்பட்டாலும் இங்கே குடும்ப நிலைகள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
என்றால் ஏழாம் அதிபதியும் 11ல் இருக்கார், அதே போல் லக்னாதிபதியும் 10ல் இருக்கார். அவர் பிரச்சனை இல்லாத ஒரு ஜாதகம். குரு பார்வையில் லக்னம் இருக்கிறது. லக்னம் பாவத்துவம், ஆனாலும் குருவின் பார்வையால் ஓரளவிற்கு சுபத்துவமாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் இவர்கள் 80 வயது வரை நெருக்கி வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டான ஜாதகங்கள் இது ரெண்டும். அடுத்ததாக ஒரு ஜாதகம் போடுறேன், அதையும் பாருங்கள். அதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஜோதிடத்தில் திருமண பொருத்தங்கிறத இந்த விதிப்படி தான் பார்க்கணும். இதுதான் சரியான முறை. ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி இவை இரண்டும் கெடாமல் இருந்தால் ஒருவரது குடும்ப வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிறதும், ஒருத்தருக்கு இரண்டாம் அதிபதி கெட்டு இருந்தால் மற்றவருக்கு இரண்டாம் அதிபதி கெடாத அமைப்பை இணைக்கும் பொழுது அவருக்கு திருமணமான பின்பு அவருடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். அவர் ஒருவருக்கு தான் கெட்டிருக்கு, அதனால இன்னொருத்தர் சேர்ந்து அந்த குடும்பத்தை நடத்தி கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒருத்தருக்கு பேங்க் பேலன்ஸ் குறைவாக இருந்தால் இன்னொருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் பொழுது ரெண்டாம் அதிபதி அங்கே பேங்க் பேலன்ஸ் கூடும். அதனால ஒருவருக்கு செலவு அமைப்பு இருந்தாலும் ஒருவருக்கு வரவு அமைப்பு என்கின்ற அமைப்பை பெறுறதுனால இது போன்ற விதிகள் சில நேரங்களில் அமைந்தாலும் நன்மைகளை தரும். ஆகவே அதுக்காண்டி லக்னா ரெண்டாம் அதிபதி கெட்டு போச்சு, இந்த ஜாதகம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் ஏழாம் அதிபதி நல்லா இருந்துச்சுன்னா ஓகே. அதே போல் ஒருவருக்கு மட்டும் ரெண்டாம் அதிபதி கெட்டிருக்கையில் மற்றொருவருக்கு இரண்டாம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகங்களை இணைப்பது மிக மிக அருமையான ஒரு அமைப்பாக இருக்கும். ஒருவருடைய பேலன்ஸை ஒருவர் பேலன்ஸ் பண்ண முடியும். அதனால இவருடைய இரண்டாம் அதிபதி தனஸ்தான குடும்பஸ்தான அமைப்புகளை அவரால் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால இருவரும் கலந்த வாழ்க்கை மிக அருமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் நம்மளுடைய ஆய்வுக்கு இந்த இரு ஜாதகங்களும் கிடைத்தது பெரிய விஷயம். ஆனால் இந்த ஜாதகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஆய்வுகளை நாங்கள் செஞ்சு இது சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருந்த நிலையில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைச்சதுனால இந்த ரெண்டு ஜாதகத்தையும் இப்போ போட்டிருக்கேன். அடுத்ததாக ஒரு ஜாதகம் போடுறேன். அந்த ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ அந்த அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இரு ஜாதகங்களை நீங்கள் திருப்பி ரிவைண்ட் பண்ணி பார்க்கையில் உங்களுக்கே இது வந்து சரியாக புரியும். இந்த ஜாதக அமைப்புகள் இப்படி இருந்தால் இது மாதிரியான அமைப்புகள் மிக நன்மையை தரும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அந்த அடுத்த வீடியோ அடுத்த ஜாதகம்.
மிதுன லக்னம். அடுத்த ஜாதகம் மிதுன லக்னம். லக்னத்தில் சுக்கிரன், 3இல் செவ்வாய் குரு ராகு சனி, 7இல் சந்திரன், 8 9இல் கேது, 11இல் சூரியன் புதன். 9 கிரகங்கள் முடிஞ்சிருச்சு. லக்னாதிபதி லக்னத்துக்கு 11இல் இருக்கிறார். நல்ல அமைப்பு. லக்னாதிபதி 11ஆம் இடம் போவது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் அவர் லக்னத்துக்கு கெடலை, 7ஆம் இடத்துக்கு லக்னாதிபதி கெடலை. அதனால் ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியும். அடுத்ததாக 2ஆம் அதிபதியான சந்திரன் 7இல் இருப்பது சிறப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் 2ஆம் இடத்துக்கு 7இல் மறைகிறார். 2ஆம் அதிபதியான சந்திரன் 7இல் இருப்பது சிறப்பு இல்லை. ஏனென்றால் 2ஆம் இடத்திற்கு அவர் 6இல் மறைகிறார் அப்படிங்கிற அமைப்பின்படி இது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. அடுத்ததாக 7ஆம் அதிபதி குரு 3இல் மறைகிறார். 7ஆம் அதிபதி குரு 3இல் மறைந்து சனி செவ்வாயுடன் சேர்ந்து பாவத்துவமாக இருக்கின்ற நிலையில் அது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. ஏன்னா 7ஆம் அதிபதி 3இல் மறைந்து அவரும் கெடுகிறார் அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. கணவர் இருந்தாலும் வெளிநாட்டில் இருப்பார், வெளி ஊரில் இருப்பார். வெளிநாடுக்கு 12ஆம் இடம், அதனால் 3இல் இருக்கிற வெளி ஊரில் இருக்கிறார் அப்படின்னு பிரிந்து இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்கு வந்துடும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறார். இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு 6ஆம் அதிபதியாகி, 7ங்கிறது கணவர், 6ங்கிறது அதற்கு கணவருடைய பிரச்சனைகள். அப்போ கணவரோட பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த லக்னம் முழுமையாக சுட்டி காட்டுகிறது. லக்னத்தில் சுக்கிரன் இருப்பது சிறப்பு. ஆனாலும் இது போன்ற, அதாவது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இது போன்ற அமைப்புகள் ஒரு சரியான அமைப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் 7ஆம் அதிபதிக்கு 6ஆம் அதிபதியாகி அவர் 7இல் இருப்பது கணவரின் அமைப்புகளை கணவருடன் வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் அவமானம் இது போன்ற அமைப்புகளை தருமே தவிர நன்மைகளை தராது. இங்கேயும் 2ஆம் அதிபதியும் 6இல் மறைந்து 7ஆம் அதிபதி 3இல் மறைந்து கெட்டு செவ்வாய் சனியுடன் சேர்ந்து, இங்கே ராகு இருந்தாலும் ராகு கேது தோஷம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். அதனால ராகு கேதுக்களை எடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஆனாலும் செவ்வாய் சனியுடன் சேர்ந்தது ஒரு பாவத்துவமான அமைப்பு. அதே போல் இவருக்கு வர வேண்டிய தசாபுத்திகளும் நல்லதாக வரலை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூல நட்சத்திரத்துக்கு ஏற்கனவே பழைய வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். அதுபோல் மூல நட்சத்திரத்துக்கு, அதாவது மிதுன லக்னத்திற்கு மூல நட்சத்திரம் செட் ஆகாத ஒரு அமைப்பு.
இந்த அமைப்பு ஒருவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தருது அப்படிங்கிறதுனாலையும் இவங்க கணவரையோ மனைவியோ அனுசரித்து செல்வது மிக சிறப்பு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல் படிநிலை. ஏன்னா தசாபுத்தி அமைப்புகள் சுக்கிர தசை நல்லா இருக்காது. ஏன்னா சுக்கிரன் வந்து லக்னத்திலே இருக்குது சரிங்களா? 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால சுக்கிர தசை ஓரளவிற்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம், ரொம்ப நல்லா இருக்காது. ரெண்டாவதாக சூரிய தசை 3ஆம் அதிபதியாகி அவர் 11இலிருந்து லாபத்தை கெடுத்து முயற்சிகளை கெடுக்கின்ற நிலையில், சுய முயற்சிகளை கெடுக்கின்ற நிலையில் இருப்பதால் அந்த சூரிய தசையும் நல்லா இருக்காது. அடுத்து வரக்கூடிய சந்திர செவ்வாய் தசைகள், சந்திர தசை தன் வீட்டிற்கு ஆறில் மறைவதால் ஆறாம் இடத்து தசை போல் செயல்பட்டு குடும்பத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசையும் இவருக்கு பிரச்சனையே கொடுக்க போகிறது. அதற்கடுத்து வரக்கூடிய ராகு தசை கிட்டத்தட்ட அது ஒரு 18 வருஷம். சூரிய தசை 6, சந்திரன் 7, சந்திரன் 10, 17 வருஷம், செவ்வாய் ஒரு 7, 24 வருஷம், ராகு ஒரு 18, 42 வருஷம். சுத்தமாக ஒன்றும் இருக்காது. 42 வருஷம். அதுக்கடுத்து வரக்கூடிய குரு தசை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். 42 வருஷம் வரையில் இந்த அம்மாவுக்கு வயசு 70,000. அப்போ இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு போராட்டமான நிலையவே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாம் அதிபதி 6ல் இருக்கையில் பணத்தை தரமாட்டார், உழைப்பை தரமாட்டார். ஒரு குடும்பம் நடத்துவதற்கு தேவையான வருமானம் அங்கே இருக்காது. அதனால சிரமங்களை சந்திக்கக்கூடிய ஜாதகமாக இது போன்ற ஜாதகங்கள் அமையுது. அப்படிங்கிறதுனால இவங்க ஓரளவுக்கு கவனமாக இருந்தால் குடும்பத்தை ஓட்டலாம். ஜாதகத்தை முதல்லே பார்த்து இது போன்ற ஜாதகங்களுக்கு ஒரு சரியான ஜாதகத்தை சேர்த்து விட்டால் எப்படியும் சண்டை போட்டுக்கிட்டாவது இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால மிக தெளிவாக ஜாதகத்தை ஆராய்ந்து அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் பார்க்குறது ரொம்ப நல்லது. திருமண பொருத்தத்தில் இது ரெண்டாவது வீடியோ. இதுவும் ஒரு நல்ல அமைப்பு, நல்ல ஒரு ஆய்வு இதில் வந்து வெளியிட்டிருக்கேன். இந்த ஆய்வு வந்து மிக துல்லியமானதாக இருக்கும். அதனால் இது போன்ற முறைகளை பின்பற்றினால் திருமணத்துக்கு பின் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வணக்கம், வாழ்த்துக்கள்.